திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருவரை எடுத்த வீர நெறிபட விரற்களூணு மரனிடமிருக்குமாயி அருள்வோனே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறு மணிமயில் நடத்துமாசை மருகோனே. பருதியின் ஒலிக்கண் வீறும் அறுமுக நிறைத்த தோள்ப நிருகர மிகுத்த பார முருகா நின் பதமலர் உலத்தினாலு நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. சுருதிகள் உரைத்த வேத நுரைமொழி தனக்குள் ஆதி சொலுவென உரைத்த ஞான குருநாதா சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அனைத்து மீள துணிபட அரக்கர் மாள விடும் வேலா. மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவி வலமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வயிரவி வனத்தில் மேவு பெருமாளே.